ஒன்றரை லட்சம் கோடி சொத்து இருந்தும் என்ன பயன்? விதி யாரையும் விட்டு வைக்காது. வேதாந்தா குழுமத் தலைவர் அனில் அகர்வாலின் மகன் அக்னிவேஷ் உயிரிழந்த செய்தி ஒட்டுமொத்த இந்தியாவையும் அதிர வச்சிருக்கு. நடந்ததென்ன தெரியுமா? நம்ம ஊரு தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையோட உரிமையாளர் அனில் அகர்வால். இவரோட ஒரே மகன் அக்னிவேஷ். நாப்பத்தொன்பது வயசுதான் ஆகுது. கனவுகளோடு இருந்த ஒரு மனுஷன். அமெரிக்காவுல பனிச்சறுக்கு விளையாடும் போது விபத்து ஏற்பட்டு ஆஸ்பத்திரியில இருந்தாரு. உடல்நிலை தேறி வருதுன்னு சந்தோஷப்பட்ட நேரத்துல தான் அந்த திருப்பம். திடீர்னு ஏற்பட்ட மாரடைப்பு அக்னிவேஷை எங்கிருந்தோ பறிச்சுக்கிட்டு போயிருச்சு. ஒரு விளையாட்டு வீரர், இசைக்கலைஞர், மிகப்பெரிய தொழிலதிபர் என பல முகம் கொண்டவர் அக்னிவேஷ். தூத்துக்குடி ஆலைனால இவங்க குடும்பம் தமிழ்நாட்டிற்கு பழக்கப்பட்டவங்க. ஆனா ஒரு தந்தை தன் மகனை இழந்த வலிக்கு முன்னாடி பணம், அதிகாரம் எதுவுமே நிக்காது. அனில் அகர்வால் ஒரு உருக்கமான கடிதம் எழுதியிருக்காரு. இது என் வாழ்வின் இருண்ட நாள். ஒரு தந்தை தன் மகனை வழியனுப்பக்கூடாதுன்னு அவர் கதறுனது யாரையும் கண்கலங்க வைக்கும். தன் மகன் கண்ட கனவை நனவாக்க தான் சம்பாதிக்கும் பணத்துல எழுபத்தைந்து சதவிகிதத்தை சமூகத்துக்கே தர்றேன்னு அக்னிவேஷ் கிட்ட கொடுத்த வாக்கை இப்போ அவர் புதுப்பிச்சிருக்காரு. வாழ்க்கையில பணம் முக்கியமா இல்ல உயிர் முக்கியமா? அனில் அகர்வாலோட இந்த முடிவு இதற்கான விடையை சொல்லுது. எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் மரணத்தின் முன்னால் நாம் அனைவரும் சமம்தான். இனி எளிய வாழ்க்கையை வாழப்போவதாக அனில் அகர்வால் சபதம் எடுத்திருக்காரு. அனில் அகர்வாலின் இந்த உருக்கமான முடிவை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? லைக் பண்ணிட்டு உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. தமிழ் செய்திகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதனால தான் சொல்றேன், ஒன்றரை லட்சம் கோடி சொத்திருந்தும் என்ன பயன்?